வணக்கம், SJ Mandrigam. இந்த மாந்திரீகத்தில் பாவை பொம்மையை வச்சு எப்படி வந்து ஒருத்தருக்கு கை கால் முடக்கிறது, எப்படி வந்து அவங்கள வந்து கட்டு போடுறது, எப்படி வந்து ஊசி குத்துறதுன்னு ஒரு வீடியோ பதிவு போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அதை இப்போ போடுறேன் பாரு, பார்த்துக்குங்க. நீங்கள் கேட்டிருந்தது தான், எப்படி சார் இந்த மயான பாவையிலேருந்து செய்கிறீங்க, மெழுகு பாவை, அதுக்கப்புறம் எல்லாமே செய்து முடிக்கிறீங்களா, பாவையை வச்சு எப்படி செய்கிறதுன்னு கேட்டிருந்தீங்களா? அதுக்காக தான் செய்ய போகிறேன் பாருங்கள். முதல்ல பாய் வந்து செய்கிறோம். நம்ம ரெண்டு பாவை செய்கிறோம், ஆண் பாவை பெண் பாவை. ஏற்கனவே உங்களுக்கு நான் போட்டு காட்டியிருக்கேன். அந்த ஆண் பாவை பெண் பாவை செய்யும்போது வந்து பார்த்தீங்களானாக்கா செய்து முடிச்சிட்டோம். செய்து முடிச்சு அது அதுக்கு வந்து விதி பிரகாரம் என்ன செய்யணுன்றது வந்து உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் நான். இப்போது வந்து இந்த பாவையை வச்சு நம்ம எப்படி க எப்படி வந்து கட்டு போடுறோம், எப்படி வந்து நம்ம அவங்களுக்கு வந்து கட்டுக்கொடி வச்சு செய்கிறதுனாக்கா, முதல்ல வந்து நான் உங்களுக்கு நூல் வச்சு செய்கிறது எப்படின்னு சொல்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் க ரொம்ப கொடுமையாகவும் ரொம்ப கஷ்டமாகவும் இருக்கும் அந்த பாவையை வந்து பிரயோகம் பண்ணுறது. இது பிரயோகம் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் தேர்ச்சி பெற்றிருக்கணும், நல்லபடியாக தொழில் கற்று இருந்து அதுக்கப்புறம் தான் வேலை செய்ய ஆரம்பிக்கணும். இது வந்து கேட்டிங்கன்னாக்கா இந்த பாவையை வந்து பிரயோகம் பண்ணுறோம், யாருக்கோ ஒருத்தருக்கு வந்து தவறான வேலைகளை செய்கிறோம். தவறான வேலைகளை செய்கிறதுக்காக நம்ம இந்த பாவையை வந்து பயன்படுத்துகிறோம்னு வச்சுக்கோங்களேன். இதை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஹோல்ஸ் மொத்தமே போட்டு வச்சுருப்போம். புரியுதுங்களா? எட்டு ஹோல்ஸ் இருக்கிறதுனால அந்த எட்டு ஹோல்ஸையும் வச்சு தான் நம்ம இதுக்கு வந்து மாந்திரிக பிரயோகம் நம்ம பண்ண போகிறோம். இந்த மாந்திரிக பிரயோகம் பண்ணுறதுனால தொட்டு வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு மனுஷனை வந்து ஸ்தம்பனம் பண்ணலாம், கை கால் வராமல் முடக்கி வைக்கிறது. அதுக்கப்புறம் கேட்டிங்கனாக்கா அவங்க வந்து பைத்தியம் பிடிச்சி சாகிற மாதிரி பண்ணுறது, எங்கேயாச்சும் போயிட்டு ஊரை விட்டு வெளியில் ஓடுற மாதிரி பண்ணுறது, வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு சத்தம் எப்பவுமே போட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி பண்ணுறது, அந்த குடும்பத்தையும் நிலைகுலைய வைக்கிறதுக்காக தான் இந்த இந்த பாவையை வந்து பாவை பிரயோகம் பண்ணுவாங்க, மாந்திரிக பாவை பிரயோகம். அதுக்கு வந்து முதல்ல நமக்கு தேவை இந்த சர்வ சண்டால மைன்னு ஒன்று சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் பச்சோந்தி மை தேவைப்படும். அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா ஐங்குல மை தேவைப்படும். அப்படியும் அந்த ஐங்குல மை இல்லைனாக்கா குழி தைலம். குழி தைலமெல்லாம் வந்து இந்த காலத்துலலாம் எல்லாமே வந்து கவர்மெண்ட் மூலிமா தடை பண்ணியிருக்காங்க. குழி தைலமெல்லாம் அந்த அளவுக்கு வந்து நம்ம செய்து எல்லாம் செய்ய முடியாது. அப்படி செய்து வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா கொடுக்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது காசிலேருந்து வர்ற மைய மையங்களை வச்சு கூட நம்ம செஞ்சுக்கலாம். புரியுதுங்களா? அந்த மையை வச்சு செய்தோம்னா கரெக்டாக வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும். இது இந்த மையான பா இந்த இந்த இதை பொறுத்த வரைக்கும் மெழுகு பொம்மை, இந்த மெழு மெழுகு பொம்மையை வச்சு எது எந்த எந்த வேலை செய்தோம்னாக்கா எப்படியெல்லாம் இதாகுன்றதை நம்ம இப்போ சொல்லி காட்டுறேன். அதாவது வந்து ஒருத்தர் வந்து கை கால், அதுக்கப்புறம் வந்து வாய்க்கட்டு போடுறது, கை கால் முடக்கிறது, அதுக்கப்புறம் வந்து தலையை வந்து அவங்களுக்கு தலை வலியை உருவாக்குறது, அவங்களுக்கு வந்து கை வராமல் பண்ணுறது, கால் வராமல் பண்ணுறது, கண் பார்வை வராமல் மாதிரி செய்கிறது, அப்புறம் வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது சிரிக்கிற மாதிரி பண்ணுறது, வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு எல்லாருக்கிட்டையும் வந்து பகையாகிறது, வீட்டில் இருக்கிறவங்கள வந்து அடிக்கிறது, தெருவில் இருக்கிறவங்கள போகிறவங்கள வரவங்கள அடிக்கிற மாதிரியெல்லாம் செய்கிறாங்கன்னு சொல்லியிருக்கு இல்லையா? அந்த மாதிரியெல்லாம் செய்கிறதுக்கு வந்து இந்த இந்த மெழுகு பொம்மையை நம்ம யூஸ் பண்ணலாம். ஏன் நம்ம முருங்கை கட்டையில் வேரில் கூட அந்த பொம்மையை செய்து அதை கூட யூஸ் பண்ணலாம். துர்கை மூலிகையில் வர்றது வந்து பார்த்திங்கனாக்கா அஷ்டகர்ம மூலிகையில் வந்து எட்டு வகையான மூலிகைகள் வந்து துர்கை மூலிகை ஒன்று செய்கிறோம், அதனுடைய வேரில் கூட செய்யலாம். தாராளமாக செஞ்சோம்னாக்கா இது நடக்கும். நடக்கிறதுக்காக தான் இவ்வளோ ட்ரை பண்ணி நம்ம செய்கிறோம். சரிங்களா? இது முதல்ல வந்து எப்படி செய்து இதை நம்ம பிரயோகம் பண்ணுறன்றதை முதல்ல பாருங்கள். இந்த பொம்மையை நம்ம செய்துட்டோம். இந்த பொம்மைக்கு வந்து கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் சொன்ன மாதிரி வந்து பிரயோகத்துக்கு உண்டான வழி எல்லா வழியுமே செய்து முடிச்சிட்டோம். இப்போ வந்து இந்த பொம்மைக்கு நம்ம செய்கிறது வந்து தகடு. என்ன தகடு எழுதுகிறோம் நம்ம? ஏதோ ஒரு தகடு ஏதோ ஒன்றுத்துக்காக நம்ம கொடுத்துருக்காங்க, பழி வாங்கிறதுக்காக தான் கொடுத்துருப்பாங்க அப்படின்றது நல்லா தெரியுது நம்மளுக்கு. இந்த தகடை வச்சு நம்ம எப்படி செய்கிறோன்றதை நீங்கள் பார்த்துக்கலாம் தாராளமாக. சரிங்களா? இந்த தகட்டில் வந்து ஒரு ஃபோட்டோ ஒன்று கொடுத்துருக்காங்க. இவங்களை வந்து கை கால் முடக்கிற மாதிரி, இவங்களுக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்குற மாதிரி, இவங்களுக்கு வந்து துன்பத்தை கொடுக்குற மாதிரியா செய்யலான்றது. இந்த பாவை பிரயோகன்றதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா கெட்டது தான். கெட்டதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறது, செய்து தான் தீரணும். அதுக்கு வந்து என்ன பண்ணுவோன்னா கேட்டிங்கன்னாக்கா முதல்ல இந்த பாவையை செய்தாச்சு. பாவைக்கு அப்புறம் வந்து கேட்டிங்கனாக்கா அவங்க யார் பேர் சொல்லி கொடுத்துருக்காங்களோ அவங்களுடைய பொம்மையை வந்து ஆண் பாவையாக இருந்தால் அது பெண்களுக்கு பிரயோகம் பண்ணலாம், பெண் பாவையாக இருந்தால் ஆண்களுக்கு தான் பிரயோகம் பண்ண முடியும். வேறு யாருக்கும் பிரயோகம் பண்ண முடியாது. பண்ணவத்துக்கும் யாருக்கும் அந்த மாதிரி இது கிடையாது. ஆண் வந்து பெண்ணுக்கு தான் வந்து கட்டுப்படுவாங்க, பெண் வந்து ஆணுக்கு தான் கட்டுப்படுவாங்க. புரியுதுங்களா? தெய்வ தேவதைகளை சித்தி பண்ணி அவங்கள வந்து பிரயோகம் பண்ணி அவங்கள அனுப்புறது வேறு, ஆத்மாக்களை அனுப்புறது வேறு. இந்த பாவை பிரயோகத்தை பொறுத்த வரைக்கும், இந்த மந்திர பாவை பிரயோகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா, பெண்ணை வந்து ஆணுக்கு தான் நீங்கள் பிரயோகம் பண்ணி அனுப்பி வைக்கணும், ஆணை வந்து பெண்ணுக்கு தான் பிரயோகம் பண்ணி வைக்கணும். இப்போ வந்து நம்ம ஆணை வந்து பிரயோகம் பண்ணுறோம். யாருக்காக? ஒரு பெண் வந்து அடங்காப்பிடாரியோ இல்லை கெட்டதோ இல்லை ஏதாச்சும் ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா அவங்களுக்கு நம்ம பிரயோகம் பண்ணுறோம். சரி, அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னா ஒரு பெண்ணை பிரயோகம் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா பெண் வந்து எதுக்காக பிரயோகம் பண்ணாக்கா ஆணை வந்து அடக்கிறதுக்கும் ஒடுக்கிறதுக்கும் தான் ஒரு பெண்ணை வந்து நம்ம பிரயோகம் பண்ணுவோம். சரிங்களா? இதை பிரயோகம் பண்ணுறதுக்கு ஒரு ச ரகசியமான வழியாக தான் இருக்குது. எப்பவுமே பிரயோகம் பண்ணிட்டோம்னாக்கா இவங்களுடைய மார்புக்கு நேராக தான் வந்து இந்த ஃபோட்டோவை நம்ம வைக்கணும். இவங்க மார்புக்கு நேராக ஃபோட்டோ வச்சு அந்த ஃபோட்டோவுக்கு மேலே வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னாக்கா தகடு எழுதி வைக்கிறோம். தகடு எழுதி தகடு எழுதி அவங்களுக்கு தேவையானதை வைக்கிறோம். இந்த தகடு எழுதுறதுக்கு முன்னாடி நம்ம செய்ய வேண்டிய வேலை என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா இதில் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து பச்சோந்தி மை. இது பச்சோந்தி மையை வச்சு செய்தோம்னாக்கா எத்தனை வகையான பிரச்சனைகளுக்கும் பச்சோந்தி மை வந்து மிகப்பெரிய ஒரு வேலையாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா பச்சோந்தி மையன்றது அதை செஞ்சு ரொம்ப கொடுமையாக தான் இது பண்ணுவாங்க தேவை. இதை வந்து நம்ம என்ன பண்ண கேட்டிங்கனாக்கா இதுக்கு இது பாருங்கள், பச்சோந்தி மையை எடுத்து இதில் வந்து நம்ம தைலம் மாதிரி இதுக்கு வந்து பூசணும். இதுக்கு இதுக்கு பூசி பச்சோந்தி மை, அதுக்கப்புறம் கேட்டிங்களானாக்கா இந்த பாம்புனுடைய புறை இருக்குது பாருங்கள், பாம்புனுடைய ப பாம்பு தோல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தோலை வச்சு கூட செய்யலாம் தாராளமாக. இது வந்து வருஷ கணக்கில் ஆயிடுச்சு, எத்தனையோ இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு மேலே ஆன பொருளுங்க இதுங்கெல்லாம். இதெல்லாம் வச்சு நம்ம இந்த வேலைகளை செய்யணும். இது இந்த மை வந்து ஏகப்பட்ட ரேட்டு இந்த மையெல்லாம். இதில் வச்சு தடவிட்டு தான் இந்த மையை வந்து இப்படி தடவணும். என்ன ஸ்மெல் வருது பாருங்க. இந்த மையெல்லாம் இதுக்கு தடவணும். இந்த மையெல்லாம் இதுக்கு தடவிட்டு தான் இதுக்கு வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கணும் நம்ம. அப்படி இந்த பக்கமும் தடவணும், ஃபோட்டோவை வச்சு இந்த பக்கமும் தடவணும். இந்த மையை இப்படி தடவி இந்த பச்சோந்தி மையை தடவணுன்னு அவங்களுக்கு வந்து கேட்டிங்கன்னாக்கா பல வகையான பிரச்சனைகளை உருவாக்கி அவங்கள நிம்மதி இல்லாமலையும் அவங்கள வந்து நோய் நொடியிலையும் அவங்க குடும்பத்தில் கஷ்டத்தையும் படும் துன்பத்தையும் எல்லாம் அனுபவிக்கிறதுக்கு உண்டான வழி அவங்களுக்கு வந்து ஏகப்பட்ட வேலை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இந்த பச்சோந்தி மையை நீங்கள் யூஸ் பண்ணுற ஒவ்வொரு வேலைக்குமே சொல்கிறாங்க. பச்சோந்தி மையம் யூஸ் பண்ணிட்டீங்கன்னாக்கா இதை கழுவுறதுக்காக முதல்ல வந்து என்ன பண்ணுங்க கேட்டீங்கன்னாக்கா தலையில் தான் குத்தணும். ஊசியை குத்துறோம் பாருங்கள், தலையில் நம்ம குத்திட்டோமா, தலையில் சுத்தமாக இதை குத்தி இறக்கிட்டு தலையை கொடுத்துனோடனே அப்படியே வந்து என்ன பண்ண கேட்டிங்கன்னாக்கா அவங்களுடைய தலைக்கு நம்ம வேலை வச்சுட்டாச்சு. இப்போ வந்து அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா உடம்புக்கு வரணும். இந்த உடம்பு வந்து இப்படி ஒரு கட்டு போட்டுருங்க. இப்படி ஒரு கட்டை போட்டு இப்படி ஒரு கட்டு போடுங்க, இப்படி ஒரு கட்டை போடுங்க. கட்டு போட்டிங்களா? இந்த கட்டை போட்டு முடித்த உடனே அப்படியே ஆப்போசிட்டாக இப்படி ஒரு கட்டு போடுங்க. அதுக்குள்ளே அந்த ஃபோட்டோவை வைங்க. அந்த ஃபோட்டோவை வச்சு கட்டு போட்டு என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கன்னாக்கா கட்டு போட்டுட்டுமா இந்த கட்டுலேருந்து அவங்கள வந்து விடுபட வைக்கிறது. கட்டுக்கொடியில் போகிறது இன்னும் மோசமாக இருக்கும். கட்டுக்கொடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதான் எல்லாம் இதுலெல்லாம் போட்டு காட்டுவாங்களே, அதை வந்து அறுத்து நம்ம கையில் மட்டும் கசக்கி வச்சா போதும், அப்படி கட்டிடும். அது தலையில் போட்டாச்சு. நம்ம இதுக்கு வந்து தலையில் போட்டிருக்கோம் பாருங்கள், இந்த தலையில் வந்து கட்டை போட்டாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா கையில் குத்துறோம். கரெக்டாக கையில் கரெக்டாக குத்தணும். அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் குத்துனா தான் கரெக்டாக வேலை செய்யும். கையில் குத்திட்டுமா, இது வந்துச்சு பாருங்கள், கையில் குத்தியாச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே இழுத்து காலில் குத்துறோம். அதுக்கு சும்மாவே வந்து எல்லாமே வந்து மாந்திரிகத்தில் எல்லாமே செஞ்சு முடிச்சிடுறது இல்லை. இது மா இந்த பச்சோந்தியுடைய மையெல்லாம் வச்சு நம்ம என்ன பண்ணுறோங்க, ஏகப்பட்ட வேலையெல்லாம் செய்யலாம் இல்லை தாராளமாக, புரியுதுங்களா? அப்படி இங்கே போட்டு குத்திட்டு என்ன பண்ணுறாங்களா, இந்த கைக்குக்கும் ஒரு நம்ம ஒரு கட்டு போட்டு வைக்கிறோம் தேவை. இந்த தலையை அனுசரித்து செய்கிறது, இந்த காலை அனுசரித்து செய்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கையில் இந்த கையில் வந்து ஒரு நம்ம போட்டு நம்ம தாராளமாக செஞ்சு குத்தி விடலாம். அதே மாதிரி பாருங்கள், இங்கே ஒரு ஹோல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஹோல்ஸில் நம்ம போட்டு தான் எடுக்கணும் தேவை. எல்லாத்துக்குமே கட்டு போட்டு பின்னணும். அதான் கேட்டிங்கன்னாக்கா நிமிர்றதுக்கு மூச்சு விடுறதுக்கு கூட டைம் இல்லாத அளவுக்கு இவங்களுக்கு கட்டு போட்டு வச்சா தான் இவங்க வந்து நம்ம கட்டுப்பாடு கட்டுக்கு உட்காருவாங்க. அதை விட்டுட்டு வந்து நீங்கள் இந்த பா பாவியை செய்யறதுக்கு உக்காரத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு உங்களுக்கு வந்து எல்லா கட்டும் நீங்கள் போட்டுனா உக்காரணும். ஏன்னு கேட்டிங்களானாக்கா இந்த உடல் கட்டு மந்திரத்தை சொல்லிட்டு உக்காருங்க. அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா அந்த மைக்கு உண்டு அஞ்சனா தேவியினுடைய மந்திரத்தை சொல்லிட்டு உக்காரணும். இது வந்து பிரயோகம் பண்ணுறதுக்கு இந்த ஃபோட்டோ எடுத்துட்டீங்க, யார் வீட்டு பிள்ளை யார் வீட்டு பெண்ணுன்னு தெரியாது. ஆனால் அவங்களுக்கு வந்து நம்ம பிரயோகம் பண்ணுறோம். இந்த பெண் பொம்மையை வச்சு ஆணுக்காக நம்ம பிரயோகம் பண்ணுறோம், ஆண் பொம்மையை வச்சு பெண்ணுக்காக பிரயோகம் பண்ணுறோம். இது வந்து செய்கிறது. அடுத்தது வந்து கேட்டிங்கன்னாக்கா இந்த பெண் எப்படி பிரயோகம் பண்ணி எப்படி வந்து நம்ம இங்கிருந்து இதை மயானத்தில் வைக்கிறதா எப்படி வைக்கிறதாண்டு இன்னொரு பதிவில் நான் உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். இந்த வேலையை நீங்கள் செய்து முடிங்க. இந்த வேலையை நீங்கள் செய்து முடிச்சுட்டு நான் சொன்ன மாதிரி வந்து ஃபோட்டோவை வந்து மார்புக்கு நேரம் பெண்ணாக இருந்தாக்கா ஆண் ஃபோட்டோவாக இருந்தாக்கா பெண்ணுக்கு தான் பிரயோகம் பண்ணணும், பெண் ஃபோட்டோவாக இருந்தால் ஆணுக்கு தான் பிரயோகம் பண்ணணும். நீங்கள் வந்து பெண்ணை வந்து பெண்ணுக்கெல்லாம் பிரயோகம் பண்ணக்கூடாது, ஆணை வந்து ஆணுக்கெல்லாம் பிரயோகம் பண்ணக்கூடாது. சரிங்களா? யாருக்கு நீங்கள் பிரயோகம் பண்ணுறீங்கன்றது தான் முக்கியமே தவிர இதுக்கு வந்து ஊசி வாங்கிக்கலாம், கட்டுக்கொடி வாங்கிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா வெளில இருக்கிறனுடைய அந்த நார் எடுத்துகிட்டு வந்து கட்டு போடலாம். கட்டுக்கு எது உக்காரமோ அதுதான் நீங்கள் போடணும். அதை கேட்டிங்கனாக்கா வெளில இருக்க நார் வச்சு செய்தீங்கன்னாக்கா அது வந்து கேட்டிங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகளும் ஏகப்பட்ட துன்பத்துங்களும் கஷ்டத்துங்களும் கொடுக்கறதுக்காக தான் வெளில இருக்க நார் எடுக்கிறது. கட்டுக்கொடி போடுறோன்னு கேட்டிங்கன்னாக்கா அவங்களுக்கு கை கால் வந்து வராமல் நிற்கிறதுக்காகவும் அவங்கள வந்து ஏகப்பட்ட சிக்கலில் மாட்ட வைக்கிறதுக்காகவும் அவங்க செய்கிற தொழிலை முடக்கிறதுக்காகவும் அவங்களுக்கு வந்து எந்த விதத்துலேயும் வந்து அவங்கள வந்து எல்லாமே நிலை குலைய வைக்கிறதுக்காக தான் நம்ம கட்டுக்கொடி எடுத்து யூஸ் பண்ணுறது. அதுக்கப்புறம் இந்த நூலுங்களை வந்து நம்ம கட்டுறோன்னு கேட்டிங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து வாய் கட்டு போடுறது, கை கட்டு போடுறது, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா அவங்கள ஸ்தம்பனம் பண்ணி நிற்க வைக்கிறது, கை கால் வராமல் பண்ணுறது, அதுக்கப்புறம் த சிறு தலையில் வந்து கை வச்சோம்னா தலை பா தலை வலி வர்றது, கண்ணு வலி வர்றது, முக வலி வர்றது, அதுக்கப்புறம் வந்து கழுத்து வலி வர்றது, முதுகு தண்டு வலி வர்றது, இது எல்லாமே நம்ம இங்கே எத்தனை எத்தனை இடத்துல எட்டு இடத்துல நம்ம போடுறோம். ஒன்று ஒன்றுக்கு ஒரு ஒரு மாதிரி தலையை மட்டும் அனுசரித்து வேலை செய்கிறது இருந்தாக்கா அது ஒரு வேலை, மார்பை அனுசரித்து செய்கிறது அது ஒரு வேலை, கழுத்தை அனுசரித்து செய்கிறது அது ஒரு வேலை. கை காலை வந்து இப்போ வந்து கேட்டிங்கன்னா ஒருத்தர் கை கால் வராத மாதிரி போனால் அவங்களுக்குன்றாங்க. அதுக்கு நீங்கள் இது கை கால் வராமனாக்கா இந்த கைக்கும் இந்த காலுக்கும் தான் நீங்கள் ஊசி குத்தி இழுக்கணும் தேவை. இந்த கை இந்த கால், அது கேட்டிங்கன்னாக்கா வலது இடது இடது வலது தான் செய்யணும். இல்லைனாக்கா இடது வலது வலது இடது தான் இப்படி தான் செய்யணும். அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா வயிறு அனுசரித்து செய்ய சொல்கிறாங்க. அதை கேட்டிங்கன்னாக்கா நிறைய பேர் எனக்கு இது மாதிரி அவங்க வந்து இப்படியெல்லாம் பேசுகிறாங்க அப்படிலாம் பேசுகிறாங்க அது மாதிரிலாம் பண்ணணும் அப்படின்னாங்களா நெஞ்சு வலி வர வைக்கிறதுனாக்கா தொண்டை குழியில் குத்தி நீங்கள் நெஞ்சு குழியாண்டு ஒன்று ஹோல்ஸ் போட்டுச்சு நெஞ்சு குழியில் குத்திட்டு அந்த பச்சைவந்தினுடைய தைலத்தை போட்டு குத்துனோம்னா கரெக்டாக வேலை வேலை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடும். இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா பச்சைவந்தினுடைய இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா கோட்டானுடைய அதை வச்சு செய்யலாம். அப்படி கருங்குறி சொல்லி இரட்டை இரட்டை வேலை குறி சொல்லியிருக்கலாம், அந்த இரட்டை வேலை குறி வச்சு செய்து முடிக்கலாம். இதெல்லாம் செய்து முடிச்சுட்டு என்ன பண்ணீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா இதுக்கு மூணு முட்டை, பன்னெண்டு எலுமிச்சம்பழம், அதுக்கப்புறம் கறி சாதம், அதுக்கப்புறம் சாராயம், அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா கல், அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா மதுபானம், எதுவாக இருந்தாலும் கரெக்டாக இதுக்கு வச்சுட்டு என்ன பண்ணணும்னாக்கா மல்லிகை பூ, அதுக்கப்புறம் வந்து இதுக்கு தேவையான எல்லாத்தையுமே, அதாவது கேட்டால் பெண்ணாக இருந்தால் இதுக்கு சேர வேண்டியதெல்லாம், ஆணாக இருந்தாக்கா அதுக்கு வந்து கேட்டிங்கன்னா கறி கருவாடு, அதுக்கு தேவையான கல் சாராயம் இதெல்லாம் வச்சுட்டு நீங்கள் செய்கிறீங்க, சுருட்டெல்லாம் வச்சு செய்கிறீங்க. ஆனால் ஒன்று இதையும் அதையும் பிரித்து செய்யும்போது மட்டும் குறுகிய காலத்தில் வந்து ரெண்டு பேருமே சீக்கிரமாக செய்து முடிச்சிடணும். இந்த பொம்மையை வீட்டில் வச்சுட்டு தனிப்பட்ட முறையெல்லாம் வச்சு செய்யக்கூடாது. ரெண்டு பாவியை செய்கிறீங்கன்னாக்கா இதை பிரயோகம் பண்ணிட்டீங்கன்னாக்கா உடனே அதுக்கு ஒரு பிரயோகத்தை பண்ணி முடிக்கணும். நீங்கள் பிரயோகத்தை மாற்றி மாற்றி பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஏன்னு கேட்டாக்கா இது ரெண்டுத்தையும் ஒன்றா செய்துட்டு ஒன்று நீங்கள் பிரிக்கிறீங்க. அதே மாதிரி அங்கே பிரிவினை அங்கே நோய் நொடியெல்லாம் பிரச்சனை எல்லாம் உருவாக்கிடும்.
நீங்கள் மட்டும் என்ன பண்ணுறீங்கன்னா கரெக்டாக பார்த்து செய்து முடிக்கணும். செய்து முடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணால் உடல் கட்டு மந்திரத்தை போட்டுக்குங்க. உடல் கட்டு மந்திரத்தை போட்டுட்டு உங்களை சுற்றி வந்து விபூதியால் வந்து சக்கரத்தை போட்டு அந்த சக்கரத்துக்கு அப்புறம் இதில் உக்காந்து இவங்களுடைய ஃபோட்டோ வச்சு அதுக்கப்புறம் வந்து தகடு எழுதி தகட்டில் அவங்களுடைய யாருக்கு வந்து நீங்கள் கை கால் வராமல் மாதிரி பண்ணுறீங்களா, யாருக்கு வந்து நீங்கள் உடல் உபாதையை உருவாக்குறீங்களா, யாருக்கு வந்து சிரோபாரத்தை உருவாக்குறீங்களா, யாருக்கு வந்து நீங்கள் வேறு எந்த தவறான வேலை செய்கிறீங்களோ, இன்னும் ரொம்ப கொடூரமான வேலை செய்யணும், ஆளுங்களுக்கு வந்து ரொம்ப தப்பான வேலை செய்யணும்னாக்கா பாம்புனுடைய தோல் தேவைப்படும். அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா பாம்புனுடைய தோல் தேவைப்படும், அந்த ரெட்டை வேலை கருங்குருவினுடைய மை தேவைப்படும், அதுக்கப்புறம் மையான சாம்பல் தேவைப்படும், அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா அதுக்கப்புறம் இந்த பைத்தியக்காரன் செவ்வாய்க்கிழமை இறந்த பைத்தியக்காரனுடைய சாம்பலெல்லாம் தேவைப்படும். அதெல்லாம் இருந்தால் தான் வந்து நீங்கள் மாறின வரைக்கும் போகணும். மாறின வரைக்கும் போகணுன்ற அவசியமே கிடையாது. புரியுதுங்களா? ஒரு மனுஷன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது செத்து செத்து பழகக்கூடிய மிகப்பெரிய கொடூரமான வேலையை தான் உங்களுக்கு நீங்கள் கேட்டிருக்கிறீங்க, நான் செஞ்சு கொடுத்துருக்குறேன். இந்த பாவை பிரிய மாந்திரீக பாவை பிரயோகன்றதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆணுக்கு பெண், பெண்ணுக்கு ஆண், இதுதான் விஷயமே. இப்போ வந்து ஒரு பெண்ணை வந்து செய்திருக்கிறேன், ஒரு ஆணை வந்து எப்படி ஒரு பெண்ணுக்கு பிரயோகம் பண்ணுறது, அதனால் எவ்வளோ பெரிய தொல்லைங்க ஏற்படும்ன்றது வந்து பெண்ணை வந்து ஆணுக்கு விட்டுருக்கோம், ஆணை வந்து இந்த நிலைக்கு ஆக்கிடலாம். ஆனால் ஒரு ஆணை வந்து பெண்ணுக்கு விடும்போது வந்து எட்டு வகையில் பாதிப்பு ஏற்படும். அந்த எட்டு வகையான பாதிப்பு என்னன்றதை வந்து இன்னொரு பதிவில் போடுறேன். அதே மாதிரி வந்து கருவேல முள் குத்துறது எப்படி, எட்டி முள் குத்துறது எப்படி, பன்னி முள் எப்படி குத்துறது எப்படின்றது ஒவ்வொரு பதிவில் தான் போட முடியும். இந்த ஒரு பதிவில் வந்து எப்படி பிரயோகம் பண்ணுறதுன்றதை உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். இதை பாருங்கள், இதை பார்த்து நல்லபடியாக செய்யுங்க. நீங்களும் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் செய்து கொடுங்க. நீங்கள் கேட்டீங்க, நான் போட்டு கொடுத்துருக்குறேன். நீங்கள் வந்து நான் சேனலை பார்த்துருக்குறீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முதல்ல வந்து கேட்டிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் கேட்டதை வந்து நான் செஞ்சு கொடுக்குறேன். அதுவும் மறைவு இல்லாமல் செஞ்சு கொடுக்க, ஒளிவு மறைவு எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி தான் செய்யணுன்றதை சொல்லி கொடுத்துருக்குறேன். நீங்கள் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பதிவில் இன்னொரு பொ இந்த பொம்மையை வந்து ஆண் பொம்மையை பெண்ணுக்கு எப்படி பிரயோகம் பண்ணுறதுன்றதை நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன். அது வரைக்கும் உங்களை விடை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.